ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பாவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். பாவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு எட்டு சின்ன வெங்காயம் பெருசு பெருசாக இருக்குது எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காய் பெரிய பாவக்காய் ஒரு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதையே ரெண்டையுமே பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. பாவக்காய் பொரியலுக்கு எல்லாம் கழுகி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காய் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதை இப்போ தாளித்து விட்டுறலாம் வாங்க. அடுப்பில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். பாவக்காயும் கொட்டிடலாம். பாவக்காவுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டேன். நல்லா இலக்கி விட்டுருவோம். தண்ணியே ஊற்ற மாட்டேன் நான். பாவக்காய் அப்படி இந்த எண்ணெயிலே முருகும். வெங்காயம் இப்போ போடக்கூடாது. ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போடணும். இப்போவே போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். அப்போ க லாஸ்ட்டு காய் வணங்குறதுக்குள்ளே வெங்காயம் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். அதனால் பாதி காய் வெந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா முருக வறுத்தெடுத்தால் சூப்பராக இருக்கும். வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். பாவக்காய் நல்லா வெந்துடுச்சு. அதில் வெங்காயத்தை போட்டுடலாம்.
அப்படியே முருகட்டும், நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டுருவோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா முருகி வரும். அப்போ எடுத்துருவோம். பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் நம்ம முருக விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ரொம்ப கம்மியாயிரும், நூண்டாயிரும். எவ்வளோ பெரிய பாவக்காய் ஒரு பாவக்காய் போட்டால் எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள். பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பெல்லாம் இருக்காது. சாப்பாடு கூட போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம். ரச சாதத்துக்கு அப்போல்லாம் தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.